அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் இவ்வளவு தூரம் நான் கஷ்டப்பட்டது இந்த காப்பியை குடிக்கிறதுக்கு தானா கடைசி வரைக்கும் பொண்ணை கண்ணில் காட்டாமலே இங்கேயும் பொண்டாட்டியை விட்டு காப்பி கொடுக்குறான் ஐயா ஏன் நமக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது என் பொண்ணோட கல்யாணத்துக்கு நீங்கள் ரெண்டு பேருமே அவசியம் வரணும் ஆஹா மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறான ஐயா ம் பொண்ணு பார்க்க வந்த என்ன ஹாலில் உட்கார வச்சுட்டு கூலா, ஃபோனில் மாப்பிளையை ஃபிக்ஸ் பண்ணிட்டான ஐயா இதில் கல்யாணத்துக்கு வேற வரணுமா ம் பேஸ் பேஸ் காஃபி ரொம்ப இருக்கு ஆஹா ஹோட்டலில் தோசையை சாப்பிட்டான் இங்கே காப்பியை சாப்பிட்டான் நம்மளை மட்டும் கொதிக்க விட்டுட்டான் ஐயா நம்மளை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படலை இவன் எதுக்காக இந்த பொண்ணை பார்த்தான் எனக்கு ஃபோட்டோவை அனுப்புனான் பொண்ணு வீட்டுக்கும் போகச் சொல்லி வரேன்னு வேற சொன்னான ஐயா நம்பிக்கையா கடைசியில் மொத்தமாக சேர்த்து வச்சு கழுத்து ஐயா கழுத்து ஐயா தேது ஃபீல் பண்ணாமல் காஃபியை குடி ஆறுது பாரு காஃபி ஆறுனா என்னையா என் மனசு ஆறலையே ஐயா கண்ணுக்கழகா பொண்ணு போட்டவ காட்டி வர சொல்லிட்டு கடைசியில் காப்பியை கையில் ம் நாம என்னதான் முடிவு பண்ணாலும் மேலே ஒருத்தர் இருக்கான் இல்லையா அவன் முடிவு பண்ணணும் உங்க பொண்ணு இவருக்கு இல்லைன்னு அவன் எப்பவும் முடிவு பண்ணிட்டான் அதுதான் அந்த அரை மணி நேரத்தில் தட்டிட்டு போயிடுச்சு அவன் எங்கையா முடிவு பண்ணான் நீ தான் அரை மணி நேரம் லேட்டாக வந்து எல்லாத்தையுமே முடிச்சு வச்சுட்டியா சேது வாங்க போகலாம் என்ன சேது நான் ஆட்டோ பிடிச்சு கிளம்பட்டுமா ஏயா உனக்கு மனசாட்சியே இல்லையா என்னது மனசாட்சியா அன்னைக்கு என்னடானா பொறுமையா சோறு சாப்பிட்டேன்னு சொன்ன பொண்ணு வீட்டுக்கு போய் நான் அசிங்கப்பட்ட இன்னைக்கு என்னடானா நெய் தோசை சாப்பிட்டுட்டு வந்த பொண்ணே எனக்கு இல்லாம போயிடுச்சு விடு சேது முப்பது நிமிஷத்தில் லேட் ஆனதை பற்றி ஃபீல் பண்ணுறியே மூணு செகண்டில் பொண்ணு மிஸ் ஆனதெல்லாம் இருக்கு தெரியுமா இந்த பொண்ணு இல்லைன்னா இன்னொரு பொண்ணு ஏன் ஃபீல் பண்ணுற நீ மட்டும் அந்த நெய் தோசையை கேன்சல் பண்ணிட்டு இங்கே வந்திருந்தா அந்த பொண்ணு எனக்கே கிடைச்சிருப்பா கல்யாணம் காலையில் டிஃபன் ரொம்ப முக்கியம் செய்தோ அதான் ஆஹா அன்னைக்கு சோறு இன்னைக்கு தோசை நாளைக்கு எதுவும் தெரியலையே ம் பேட்ரி மொழியில் பதிவு பண்ணி பண்ணி நம்ம டைம் ட்ரை பார்ப்போம் ஏதாவது நமக்கு மேட்சாக கிடைக்குதான்னு சிக்ஸ் இருந்து ஃபோன் வருது சொல்லு நாளையோட ரிஜிஸ்ட்ரேஷன் முடியுது அடுத்து புதுசாக பண்ண இல்லை கல்யாணம் ஒரு பொண்ணை செலக்ட் பரவாயில்லையே கடைசி உனக்கு லக் அடிச்சிருக்கு ஐடி நம்பர் சொல்லு நான் பொண்ணிட்டிரு பொண்ணை பார்த்துட்டேன் அவங்களோட செல் நம்பர் ஒர்க் ஆகல இன்னையோட அவங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் டைமும் முடியுது ஆஹா முடியிற நேரத்தில் தான் நமக்கு கிடைச்சிருக்கா ஆமாம் கல்யாணம் பொண்ணோட அட்ரஸ் தரேன் நீ போய் பாரு என்னோட டைம் நாளைக்கு முடியுது அந்த பொண்ணோட டைம் இன்னைக்கு முடியுது கடைசி நேரத்தில் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்க போகிறோம் ஆமாம் நான் வரணுமா வேண்டவே வேண்டாம்ப்பா நானே போய் நீ அனுப்புனதா சொல்லி பொண்ணு வீட்டில் பேசி எல்லாம் முடிச்சுட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன் போதுமா பெஸ்ட் ஆஃப் லக் செய்து தேங்க்யூ அப்பாடா ஒரு வழியாக பொண்ணோட வீட்டுக்கு வந்தாச்சு இந்த வீட்டில் எப்படி கூப்பிட்றது காலிங் பெல்லும் அடிக்கக்கூடாது கதவையும் தட்டக்கூடாது ஏன்னா ரெண்டுமே சரி வரல அப்போது ஹலோன்னு கூப்பிடலாம் ஆமாம் ஹலோ ஆஹா ஒரே சத்தத்தில் கதவு திறந்துருக்குது யார் நீங்கள் என் பேர் சேது எனது வேற சொன்னதும் இவ்வளோ யோசிக்கிறாரு உங்கள் ஃபோன் நம்பர் ஒர்க் ஆகலை அத்தான் நேரிலேயே வந்துட்டேன் உள்ளே வாங்க ஆமாம் எதுக்காக வந்தீங்க ஆஹா கேட்டாரே ஒரு கேள்வி நம்ம தப்பு தான் மேட்டி கல்யாணம் அனுப்பி வச்சார் எனது மனதை மறுபடியும் யோசிக்கிறாரு கல்யாணம் உங்களை ரொம்ப லேட்டாக அனுப்பியிருக்காரு நேற்று தான் கல்யாணத்துக்கிட்ட விசாரித்தேன் பொண்ணை பற்றி விசாரிச்சிங்களா ஓ விசாரிச்சனே நல்ல அடக்கமான பொண்ணுன்னு சொன்னார் கல்யாணம் உண்மையை தான் சொல்லியிருக்காரு அதனால தான் பிடிச்சி போய் நேரிலேயே வந்துவிட்டேன் பொண்ணை பார்க்கலாமா ஓ நீங்கள் பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா ஆமாங்க பொண்ணு பார்க்க தான் கல்யாணம் என்ன அமுச்சிருக்காரு ஆமாம் பொண்ணு பார்க்கத்தான் கல்யாணம் உங்களை அனுப்பினாரா ஏங்க பொண்ணு பார்க்க தாங்க வந்திருக்கேன் வேறு எதுக்கு நான் உங்கள் வீட்டுக்கு போறேன் அந்த கல்யாணத்துக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால் உன்னை பொண்ணு பார்க்க அனுப்பியிருப்பான் என்னது திடீர்னு டென்ஷன் ஆகிட்டாரு ஏங்க மேட்ரி மணியில் பதிவு பண்ணியிருந்தா பார்த்துட்டு பொண்ணு பார்க்க வரத்தான் செய்வாங்க நான் என் பொண்ணோட ப்ரொஃபைலை எப்போவோ டெலீட் பண்ண சொல்லிட்டேனே ஆஹா என்னடா வில்லங்க எதுவும் வரலையேன்னு பார்த்தேன் வந்துருச்சே ஆமாம் எதுக்குங்க இங்கே டெலிட் பண்ண சொன்னீங்க பொண்ணு பார்க்கறதுக்கு அவ்வளோ அம்சமாக தானே இருக்குது பொண்ணு அடக்கமானவன்னு தெரிஞ்சும் நீ பொண்ணு பார்க்க வந்திருக்கன்னா உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும் என்னங்க இது அடக்கமான பொண்ணு தானே எல்லாருக்கும் பிடிக்கும் அதனால தான் நானும் வந்தேன் அருவு கட்டவன என் பொண்ணு ஆக்சிடெண்டில் செத்து நிஜமாகவே அடக்கமாயிட்டாடா என்னாது பொண்ணை செத்துருச்சா இந்த ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க